உலகில் எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். தைப்பூசம் வருது. தைப்பூசம்னாலேயும் நம்மளுக்கு மொதல் ஞாபகம் வருது முருகன் தான். அதுவும் பழனி முருகன் தான் முக்கியமாக ஞாபகம் வருவார். திருச்செந்தூர் எல்லா முருகனுமே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடுவாங்க தைப்பூசத்துக்கு. அப்படி ஒரு விசேஷமான நாள் நம்ம. அதுலேயும் வடலூர் மற்றும் வடலூரில் தைப்பூச ஜோதி தரிசனம் காட்சியும் பழனியில் தைப்பூச காவடி சிறப்பும் பெருமைக்குரியதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஜோதி பிளம்பான சிவபெருமான் தன்னோட நெற்றியை அக்னி சுடர்லேருந்து முருகனாகிய தீப்பொறியை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முருகனாகிய பொறி தான் தன்னோட அடியார் மனசில் மலராய் மணியாய் ஒளியாய் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கூறிய ஒளியை மணியின் ஒளியாகவும் ஒளியை மணியின் ஒளியாகவும் விளக்கின் ஒளியாகவும் கொள்ளலாம். இப்படி ஜோதிக்கும் முருகனுக்கும் தொடர்பு இருக்கிறதுனால அது உத்தராயண துவக்கமாகிய தை திங்களில் கொண்டாட வழக்கமாக ஏற்பட்டது. தைப்பூசத்து அன்னைக்கு தான் அன்னை உமாதேவியின் முருகனுக்கு வேல் தந்து தாரகனை கொன்று வர சொன்ன நாள்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதா. தேவலோக ஞான ஆசிரியராகிய வியாழ பகவான்கிட்ட முருகன் வந்து ஞான உபதேசம் பெற்று ஞான பண்டிதனான நாளுன்னு இந்த இதனால் சொல்கிறாங்க. பழனி தல புராணத்தை கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையேவும் ஞான பண்டித சாமி நமோ நம அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருணகிரிநாதர். அறிவு, தெளிவு, ஞானம் அதன் விளக்கமே நிறைமதி நன்னாள். அதை பெற முயலும் கொண்டாட்டம் தான் தைப்பூச பெருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூச திருநாளில் கந்தன் காலடியை பணிவோம் அப்படின்னு எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேற பெற்று இன்புற்று வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தைப்பூசத்தன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் பண்ணுவாங்க. நினச்ச காரியம் நடக்கணும். கண்டிப்பாக முருகனை வழிபடுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த முருகன் கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாரு. நன்றி.